அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மாயின். அம்மா பாத். கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வல் ஃபுர்கானில் மஜீத். இன்ன ஹாதல் குர்ஆன யஹ்தி லில்லதி ஹிய அக்வமு வ யுபஷ்ஷிருல் முஃமினீன். புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் அண்ணல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய ரஹமத் என்றென்றும் உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹு நல்லடியார்களே, இஸ்லாமிய தாய்மார்களே, மதுரை பொறியாளர் நகர் ஜம்மா ஜும்மா பள்ளியினுடைய மஸ்ஜித் ரஹ்மானுடைய சார்பாக நடத்தக்கூடிய இந்த முப்பெரும் விழாவிலே கலந்து கொள்ள வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் மதுரை மாவட்ட ஜமாத் உலமா சபையினுடைய சார்பாக நாங்கள் உங்களை நாங்கள் வரவேற்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹுடைய கிருபையிலே மிக சிறப்பான ஒரு விழாவாக இந்த விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. தமிழகத்தினுடைய தலை சிறந்த பேச்சாளர்கள் உங்களுக்கு மத்தியிலே பல்வேறு விதமான கருத்துக்களை உங்களுக்கு சொல்வதற்காக வேண்டி இருக்கிறார்கள். குறிப்பாக தமிழகத்திலே கடந்த காலகட்டங்களிலே பெண்கள் மதரசாக்கள் அதிகமாக இன்றைக்கு உருவாகி இருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழகத்தினுடைய அரபிக் கல்லூரிகள் தமிழகத்தினுடைய அரபிக் கல்லூரிகள் ஆண்கள் படித்து பட்டம் பெறக்கூடிய, ஆலிம்கள் சனது வாங்கக்கூடிய அரபிக் கல்லூரிகள் மட்டுமே இருந்த இருந்த காலத்திலே அவைகள் இன்றைக்கு தமிழகத்திலே அறுபதுக்கு மேற்பட்ட சனது வழங்கக்கூடிய மதரசாக்கள், அறுபதுக்கு மேற்பட்ட ஆண்கள் அரபிக் கல்லூரிகள் இன்றைக்கு தமிழகத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. இதற்கு நிகராக இன்றைக்கு கடந்த பத்து ஆண்டுகளுக்கு பின்னால் பத்து ஆண்டுகளுக்கு பின்னால் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இன்றைக்கு ஆண்களுடைய அரபிக் கல்லூரிகளுக்கு நிகராக இன்றைக்கு பெண்களுடைய அரபிக் கல்லூரிகள்.
காரணம், இன்றைக்கு எந்த அளவுக்கு பெண்களுடைய கல்வி அவசியம் என்பதை இந்த சமூகம் உணர்ந்திருப்பதன் காரணமாக கடந்த பத்து ஆண்டுகளிலே இஸ்லாத்தினுடைய எதிர்ப்பு இஸ்லாத்தினுடைய எதிர்ப்பு பிரச்சாரங்க பிரச்சாரங்களுக்கு மத்தியில பெண்களுடைய கல்வி எந்த அளவுக்கு அவசியம் என்பதை உணர்ந்த காரணத்தினால்தான் இன்றைக்கு தமிழகத்திலே பெண்கள் அரபிக் கல்லூரிகள், சனது வழங்கக்கூடிய பெண்கள் மதரசாக்கள், பெண்கள் மக்தப மதரசாக்கள் இன்றைக்கு மிக சிறப்பாக இன்றைக்கு வளர்ந்து ஓங்கி இருக்குண்டான காரணம், முஸ்லீமாக பிறந்திருக்கக்கூடிய யாரும் மார்க்க கல்வியை அறிந்த அறியாதவர்களாக என்ன செய்து விடக்கூடாது, வந்துவிடக்கூடாது. அவர்கள் இந்த உலகத்தை விட்டு போகும்போது மார்க்கத்தை முழுதாக படித்தவர்களாக, அல்லாஹுவை பற்றி அறிந்தவர்களாக, அல்லாஹுடைய ரசூலை பற்றி அறிந்தவர்களாக, அவர்கள் முழுமையாக தெரிந்தவர்களாகத்தான் என்ன செய்ய வேண்டும், இந்த உலகத்தை விட்டு அவர்கள் போக வேண்டும். இன்றைக்கு இஸ்லாமிய எதிர்ப்பு பிரச்சாரங்கள் வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களிலே குரான் குரானுக்கு எடுக்கப்படக்கூடிய இந்த விழாவிலே குரான் தன்னுடைய ஆளுமையை இந்த உலகத்திலே எந்த அளவுக்கு அது தன்னை நிலைநாட்டி நின்று கொண்டிருக்கிறது, உலகம் அழியக்கூடிய காலகட்டங்கள் வரைக்கும் இந்த குரான் இந்த உலகத்திலே செய்யக்கூடிய ஆளுமைகள் எந்த அளவுக்கு வலிமையானது என்பதை இந்த பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த கல்வியின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்ட அல்லாஹுடைய வேதமாகிய இந்த குரானை இந்த கடந்த காலங்களிலே நடந்த அந்த பரீட்சையிலே, தேர்வுகளிலே மதுரை மாவட்டத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் இருந்து கலந்து கொண்ட இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவர் மாணவிகள் குரானை இரண்டு சூறாக்களாக கேட்கப்பட்டு, சூரத்து நூர், சூரத்து நிசா இரண்டு சூறாக்களாக கேட்கப்பட்டு அந்த அந்த சூறா பெண்களுக்காக வேண்டி இறக்கப்பட்ட சூறா. அந்த இரண்டு சூறாக்களிலுமே பெண்களுக்காக வேண்டி அதிகமான சட்டத்திட்டங்களை அல்லாஹ் தஆலா சொல்லி காமிக்கிறான். தலாக்குடைய சட்டங்கள் வருகிறது, பல்வேறு விதமான பெண்களுடைய பிரச்சனையை பற்றி அந்த சூறாக்களை பேசப்படுகிறது. இப்ப எந்த அளவுக்கு அந்த குரானை வந்து அந்த பெண்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டும், பெண்கள் எந்த அளவுக்கு அதுல குரானிலே கவனம் செலுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் அந்த இரண்டு சூறாக்களையும் தேர்ந்தெடுத்து உங்களுக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு, தேர்வுகள் வைக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் இந்த குரானை பரீட்சைக்காக வேண்டி மட்டுமோ, பரிசுகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக மட்டுமோ நாம் என்ன செய்யக்கூடாது, குரானை ஆராய்ந்து விடக்கூடாது. குரானை எல்லா ஒவ்வொரு காலகட்டங்களிலும் ஆராய்ந்து பார்த்தவர்கள் குரானை ஆச்சரியப்பட்டுத்தான் பார்த்திருக்கிறார்களே ஒழிய, குரானிலே இன்னும் எத்தனையோ ஆழமான கருத்துகள், இருநூறுக்கு மேற்பட்ட கேள்விகளை கேட்டார்கள் என்று சொன்னார்கள். இன்னும் நீங்கள் ஆயிரக்கணக்கான கேள்விகளை கேட்டால் கூட அந்த குரானிலே இருந்து உங்களுக்கு பதில் வந்து கொண்டுதான் இருக்கும். காரணம், இறக்கியவன் அல்லாஹ்.
இறக்கியவன் இந்த உலகத்தை படைத்தவன். உலகத்தை படைத்தவன் அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா. இந்த உலகத்தில் அனைத்து நபிமார்களுக்கும் வஹியை கொண்டு வந்த ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக அல்லாஹு தஆலா அந்த குர்ஆனை இறக்கினான். ஜிப்ரீல் எப்படிப்பட்டவர்? இந்த உலகத்திலே படைக்கப்பட்ட மலக்குமார்களுக்கெல்லாம் தலைவரானவர், ரயீசுல் மலாயிகா, மலக்குமார்களுக்கெல்லாம் தலைவரானவர். அந்த குர்ஆன் இன்றைக்கு உலகத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்ட காலகட்டங்களில் இருந்து இன்றைக்கு ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளை கடந்து அந்த குர்ஆன் நம்மிடத்தில் வந்து சேர்ந்த வழிமுறைகளை பார்த்தோம் என்று சொன்னால் எந்த அளவுக்கு அல்லாஹு தஆலா கவனமாக இந்த குர்ஆனை நம்மிடத்தில் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறான் என்பது நமக்கு புரிந்துவிடும். இந்த குர்ஆனை இந்த உலகத்திற்கு கொண்டு வந்தவர் ரயீசுல் மலாயிகா, மலக்குமார்களுக்கெல்லாம் தலைவர் என்று சொல்லக்கூடிய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இந்த குர்ஆனை கொண்டு வருகிறார்கள். அந்த குர்ஆனை வாங்கியவர் உலகத்தின் சிறந்த படைப்பாக, நபிமார்கள் ரசூல்மார்களுடைய சிறந்த படைப்பாக இருக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த குர்ஆனை வாங்குகிறார்கள். குர்ஆனை கொண்டு வந்தவர் மலக்குமார்களிலே சிறந்தவர், குர்ஆனை வாங்கியவர் மனிதர்களிலே சிறந்தவர். இப்ப எந்த அளவுக்கு கவனமாக இந்த குர்ஆன் அல்லாஹ்வின் மூலமாக இந்த உலகத்திலே கொண்டு வந்து நமக்கு மத்தியிலே சேர்க்கப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த உலகத்தில் சிறந்த சமுதாயமாக நீங்கள் இருக்கிறீர்கள், காரணம் குர்ஆனை கற்றிருக்கிறீர்கள். அந்த குர்ஆன் இறக்கப்பட்ட நகரமாக இருக்கக்கூடிய மக்கா மதீனா, குர்ஆனை நீங்கள் திறந்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் அந்த நூத்தி பதினான்கு சூறாக்களிலேயுமே சூரத்துல் மக்கியா, சூரத்துல் மதனியா, இந்த இரண்டு இடங்களை தவிர குர்ஆன் வேறு இடங்களிலே இறக்கப்படவில்லை. இந்த இரண்டு இரண்டு இடங்களில் தான் குர்ஆன் இறக்கப்பட்டிருக்கிறது. உலகத்தினுடைய தலை சிறந்த நகரமாக இருக்கக்கூடிய இடம் மக்கா மதீனா. குர்ஆன் சிறந்தது, குர்ஆனை கொண்டு வந்த மலக்கு சிறந்தவராக இருக்கிறார், குர்ஆன் இறங்கிய இடமாக இருக்கக்கூடிய மக்கா மதீனா சிறந்ததாக இருக்கிறது, குர்ஆனை வாங்கிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறப்பு பெறுகிறார்கள். அந்த குர்ஆன் இறங்கிய நாளா ரமலானுடைய மாதம், குர்ஆன் இறங்கிய மாதம் ரமலானுடைய மாதம். அந்த குர்ஆன் இறங்கியதன் மூலமாக ரமலானுடைய மாதம் சிறப்பு பெறுகிறது. அந்த குர்ஆன் இறங்கிய நாளாக இருக்கக்கூடிய லைலத்துல் கத்ருடைய இரவு நாட்கள் எல்லாம் சிறந்த நாட்களாக இருக்கிறது. குர்ஆனை கொண்டு வந்தவர் சிறப்பு பெறுகிறார், குர்ஆனை வாங்கியவர் சிறப்பு பெறுகிறார், குர்ஆன் இறங்கிய மாதம் சிறப்பு பெறுகிறது, குர்ஆன் இறங்கிய நாள் சிறப்பு பெறுகிறது, குர்ஆன் இறங்கிய நகரம் சிறப்பு பெறுகிறது, குர்ஆனை வாங்கிய சமுதாயம் சிறப்பு பெறுகிறது. காரணம் குர்ஆன் சிறந்தது. எங்க நீங்க போய் பார்த்தாலும் குர்ஆன் தன்னுடைய எந்த இடத்திலெல்லாம் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்துகிறதோ, எந்த இடங்களிலே தன்னுடைய ஆதிக்கங்களை அந்த குர்ஆன் செலுத்துகிறதோ அந்த இடங்கள் பூரா சிறப்பு பெறுகிறது. காரணம் குர்ஆன் சிறந்தது. இப்ப எந்த அளவுக்கு அந்த குர்ஆன் நமக்கு மத்தியிலே, நம்முடைய குடும்பத்துக்கு மத்தியிலே, நம்முடைய தொழிலிலே, நம்முடைய வியாபாரத்திலே, நம்முடைய கொடுக்கல் வாங்கல்களிலே குர்ஆன் தான் அனைத்து விதமான எல்லா செயல்பாடுகளுக்கும் வழிகாட்டியாக இருப்பது குர்ஆனாக இருக்கிறது. அந்த அளவுக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு இந்த சமுதாயத்தை இன்றைக்கு நாம் நினைத்து பெருமைப்படக்கூடிய ஒரு காலகட்டங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லா நபர்களுக்கும் இன்றைக்கு கல்விகளை போதிக்கக்கூடிய, குறிப்பாக பெண்களுக்கு அல்லமாக்கள் அறுபது வயது எழுபது வயதை கடந்த பெண்கள் இன்றைக்கு பட்டம் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு கிராமங்களிலேயும் ஒவ்வொரு மதரசாக்களையும் நடக்கக்கூடிய பெண்கள் மதரசாக்களை நாம் பார்த்தோம் என்று சொன்னால் அறுபது வயதை கடந்த அல்லமாக்கள் பட்டம் வாங்குகிறார்கள். படிக்க தெரியாத, எழுத தெரியாத, மார்க்கம் என்று சொன்னால் என்னவென்று தெரியாம இருந்தவர்கள் ஓர் ஆண்டு காலகட்டங்களிலே மார்க்கத்தினுடைய அடிப்படை கல்விகளை கற்றுக்கொண்டு அவர்கள் இன்றைக்கு ஆலிம் ஆலிம்களாக வருகிறார்கள். காரணம், ஒவ்வொரு ஆண்களுக்கும் தன்னுடைய பெண்ணுடைய தன் தன்னுடைய குடும்பத்தில் உள்ள ஆண்களோ, தன்னுடைய குடும்பத்தில் உள்ள பெண்களோ, தாய்மார்களோ, சகோதரரோ சகோதரிகளோ யாரும் குரானை விட்டு அப்புறப்படுத்தப்பட்டவர்களாக, குரானை விட்டு ஒதுக்கப்பட்டவர்களாக ஆகிவிடக் கூடாது என்று சொல்லக்கூடிய கவலை ஒவ்வொரு முஸ்லிமுடைய உள்ளத்திலும் வர வேண்டும். அந்த நோக்கமாகத்தான் இந்த முப்பெரு விழாக்கள் நடத்தப்படுகிறது. குரானை ஞாபகப்படுத்தப்படுகிறது. குரானை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய முழு முயற்சி செய்யப்படுகிறது. வல்ல ரஹ்மான் இந்த விழா சிறப்பாக நடந்து வெற்றி பெறுவதற்கு வல்ல அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக. வ ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.